இந்த கும்பத்துக்கு பரிவட்டம் கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இந்த பரிவட்டம் கட்டும் பொழுது இப்படி தலை குமிஞ்சுதான் பரிவட்டம் கட்டுவீங்க.
ம்.
கும்பராசிக்காரர்கள் எந்த இடத்திலும் தலை குனியவே கூடாது. எங்க தலை குனியணும்னா ஆணோ பெண்ணோ கும்பராசி மண்டலம் முடங்கவே கூடாதுன்னு சொல்லுவோம். கும்பராசி மண்டலம் முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகரை காப்பாற்றுவதற்கு கும்பம் தான் சாமி குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமெனில் அப்ப கும்பம் சூன்யமாவது முடக்காவது இது ரெண்டும் குடும்பத்தை மொத்தமாக காலி பண்ணிரும். ஏன்னா சனி பகவான் அங்கே இருட்டாக சூன்யமாக வருகிறார். இப்ப கும்பராசிக்காரங்க ஒரு கோயிலுக்குள்ள போறாங்க அப்படின்னா எப்பொழுது உங்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறதோ அந்த நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை கும்பராசி மண்டலம் இருட்டா இருக்கலாம், முடக்கா இருக்கலாம். கோவில்ல இந்த மாதிரி நடந்திருந்தது அப்படின்னா அந்த தோஷம் நிவர்த்தியா இருக்குதான் அந்த கோயில்ல சுவாமி பேரே போகவே முடியாத ஒரு சிவன் கோயில் கும்பகோணத்துல இருக்கு சாமி.
அது என்ன கோயில் சாமி?
அவன் சிவபக்தனாகவே இருந்தாலும் பிறருக்கு தீங்கிழைக்க நினைத்தால் அரசியல்வாதிகள் அங்கே கால் எடுத்து வைக்க முடியாது. நீங்க எவ்வளவோ கோயிலை கேள்விப்பட்டிருந்திருக்கலாம், தஞ்சை பெரிய கோயிலை கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை என்னென்னவோ கோயில நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா ஒரு பதவி இழந்து விட்டது, ஒரு பதவி கிடைக்கவில்லை, நீங்கள் ஒரு பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுகிறீர்கள், நீங்க இருந்த பதவியை பெற முடியவில்லை அப்படின்னா உங்களால் முடிந்தால் சவால் விடுகிறேன், அரசியலில் வெற்றி வேண்டுமா? முடிந்தால் போய் பாருங்கள்.
சுகமே சூழ்க சாமி.
சுகமே சொல்லுங்க சாமி.
இந்த கும்பத்துக்கு பரிவட்டம் கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்களே சாமி, அது ஏன்?
ஆமா சாமி. அதாவது கும்பம் என்பது ஒரு கோவிலில் கொடுக்கக்கூடிய அதிகபட்ச மரியாதை பூரண கும்ப மரியாதை தான்.
ஆமாம்,
கும்பாபிஷேகம் நடக்கும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு கும்பத்தை வந்து நடுவில் வச்சு மந்திர பிரவேசங்கள்லாம் பண்ணி இந்த கும்பத்தை எடுத்து கொண்டு போய் அபிஷேகம் பண்ணாதான் கும்ப அபிஷேகம், கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் தான் சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடக்கும். சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் தான் சுவாமி வந்து அந்த கோவிலில் சுவாமியாக மாறுறார். அது வரைக்கும் கற்சிலையாக இருக்கக்கூடிய ஒரு சிலை கும்பாபிஷேகம் நடந்த பிறகுதான் சுவாமியாக நம்மளால் பார்க்கப்படுகிறது. அது வரைக்கும் வெளியில் வச்சுருப்பாங்க, ஒளியில் அடிப்பாங்க, வேலை செய்வாங்க, நம்மளே பார்ப்போம். அந்த சிலையை உருவாக்கியவனே அதை தெய்வமாக கும்பிட்றது எப்போங்க? கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம்.
கும்பாபிஷேகம். ஆ ஆமாம் ஆமாம்.
அது வரைக்கும் அந்த சிலையை அவர் தான் உருவாக்குனார்.
ம்.
அந்த சிலை மேலே ஏறி உட்காந்துட்டு செதுக்குவாங்க, பார்த்துருக்கீங்க சரிங்களா?
பார்த்துருக்கேன்.
செதுக்குவாங்க. அது ஒரு ஒரு கல்லை எடுத்துகிட்டு வந்தாங்க, அவரே தான் செதுக்குனாரு, அவரே தான் அதை உருவாக்குனார். ஆனால் கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் அவரே அதை கடவுளாக வணங்குவார்.
ம். ம்.
அது வரைக்கும் அவர் அதை வணங்கியிருக்க மாட்டார். ஆனால் அவர் அந்த கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் வணங்குவார். இந்த கும்பத்துக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது சாமி. ஏன்னா கும்ப அபிஷேகம் அப்படிங்கிறதா கும்பாபிஷேகம்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் ஆணோ பெண்ணோ கும்பராசி மண்டலம் முடங்கவே கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம்.
கும்பம் முடங்குனா குடும்பம் முடங்கிரும். இது வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
கும்பராசி மண்டலம் முடங்கிருச்சுன்னா சொல்லுவோம், கண்டிப்பாக ஒரு வருஷம் ஆகும் ரெனிவேட் ஆகி நீ வெளியில் வர்றதுக்கு. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே போய் அழுதாலும் சரி, ஒரு வருஷம் ஆகும். வேதிபாதம் வரியான் நாமயோகத்தை போல kumbam வேதிபாதம் வரியான் கண்டம் அதிகண்டம் வைத்திருதி நாமயோகங்களைப் போல கும்பராசி மண்டலம் முடங்கி போச்சுன்னா அந்த ஜாதகரை காப்பாற்றுவதற்கு ஒரு வருடம் ஆகும். ஒரு வருஷம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா kumbam முடங்கவே கூடாது.
ம்.
ஏன்னா kumbam தான் சாமி குடும்பம்.
ம்.
குடும்பம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமெனில் கும்பத்தில் நல்ல கிரகம் இருக்க வேண்டும்.
ம்.
அதே போல் கும்பராசி மண்டலம் சூன்யமோ அல்லது முடக்கோ ஆகக்கூடாது. இந்த சதுர்த்தி திதியை பார்த்தீங்கன்னா, சதுர்த்தி திதிக்காரன் நாலாம் பிறை, நாலாம் பிறைக்காரன் நாய்ப்படாத பாடுபடுவான்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னா, சதுர்த்திக்கு மட்டும்தான் kumbam சூன்யமாகும்.
ம்.
வேற எந்த திதிக்குமே கும்பராசி மண்டலம் சூன்யமே ஆகாது.
ம். ம்.
இப்போ பஞ்சமிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனம் கன்னி வரும், அஷ்டமிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனம் கன்னியே வரும், ஏகாதசிக்கு எடுத்துக்கிட்டா தனுசு மீனமே வரும்.
ம்.
அந்த மாதிரி ரெண்டு திதிக்கு ஒரே ஒரு சூன்யம் கூட வரும்.
ம்.
இப்போ பிரதமைக்கு துலா மகரம் தான், அதே போல் துவாதசிக்கும் துலா மகரம் தான்.
ம்.
ஆனால் கும்பம்ங்கிறது இதுக்கு சதுர்த்திக்கு மட்டும்தான் kumbam சூன்யம் ஆகும்.
ம்.
மற்ற எந்த திதிக்கும் kumbam சூன்யம் ஆகாது. அதனால தான் நாலாம் பிறைக்காரன் நாய்ப்படாத பாடுபடுவான்னு சொன்னாங்க.
நான் பொதுவாகவே மூணாம் பிறையை பார்க்க சொல்லுவாங்க, நாலாம் பிறையை பார்க்கக்கூடாதும்பாங்க.
நாய்ப்படாத பாடுன்னு சொல்லியிருக்காங்க. நாள் ஆ
நிலாவில் இப்போ அமாவாசை வந்ததுக்கப்புறம் மூணாம் பிறையை பார்த்து கும்பிடுங்கம்பாங்க, நாலாம் பிறையை மட்டும் பார்த்துறாதீங்க அப்படின்னு.
எஸ். அப்போ ஏன் அந்த மூணாம் பிறையை பாருங்க, நாலாம் பிறையை பார்க்காதீங்கன்னா, நாலாம் பிறைக்காரனுக்கு நீங்கள் ஜோதிடமே பார்க்க வேண்டாம்.
ம்.
அவன் அத்தனை கஷ்டத்தில் தான் இருப்பான்.
ம்.
வந்த உடனே கேட்டு சதுர்த்தியாப்பா அப்படின்னு கேட்டு கட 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 கடன்னு நீங்கள் ஒப்பிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, எல்லாத்துக்கும் ஆமாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி. சதுர்த்திக்கு நீங்கள் என்ன பலன் சொன்னாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் எல்லா கஷ்டத்தையுமே அனுபவிச்சிட்டாங்களே.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே என்ன சொன்னாலும் அங்கே ஓகே தானே. இதுதான். அப்போ kumbam சூன்யமாவது, kumbam முடக்காவது, இது ரெண்டும் குடும்பத்தை மொத்தமாக காலி பண்ணிடும். குடும்ப வாழ்க்கையும் சரி, பொருளாதார வளர்ச்சியும் சரி. ஏன்னா சனி பகவான் அங்கே இருட்டாகவோ சூன்யமாக வருகிறார். இப்போ கும்பராசிக்காரங்க ஒரு கோயிலுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா இவங்களும் அந்த கும்பமும் ஒன்று.
ம்.
இப்போ அந்த கோயிலுக்குள்ளே கொடுக்குறாங்கல்ல மரியாதை, பூர்ண கும்ப மரியாதை, இதுவும் ஒன்று.
ம். ம்.
அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கும்பமும் கும்ப லக்னமும் கும்ப ராசியும் ஒரே மாதிரியானது. கும்ப லக்னத்துக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு கோவிலில் பரிவட்டம் கட்டக்கூடாது.
ம்.
வாய்ப்பே கிடையாது.
சப்போஸ் தெரியாம கட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கங்க, என்ன பிரச்சனை வரும்?
வாழ்க்கை அதோட முடிஞ்சு சாமி.
முடிஞ்சா?
என்ன தொழில் பண்ணியிருந்தாலும் கொண்டு வந்து கீழே வந்து விட்டுரும் சாமி.
ம்.
என்ன விஷயம்னா, இந்த பரிவட்டம் கட்டும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இப்படி தலையை குமிஞ்சு தான் பரிவட்டம் கட்டுவீங்க.
ம். ம்.
கும்பராசிக்காரர்கள் எந்த இடத்திலும் தலை குனியவே கூடாது.
ம்.
எங்கே தலை குனியணும்னா இறைவனிடம் மட்டும்தான் மண்டியிட வேண்டும்.
ம்.
தாயார்கிட்ட மண்டி போட்டு சாமி கும்பிடலாம், தந்தையாரை பாதம் தொட்டு வணங்கலாம், ஆசானை வணங்கலாம், வேற யார் காலையும் விழுகக்கூடாது.
ம். ம்.
கும்பராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் போய் கும்ப லக்னமோ கும்பராசியோ ரெண்டுமே, ஏன்னா திரும்பல கமெண்ட்ல வரும் ராசியும் பற்றி, எனக்கு கும்பராசி கும்பராசினே வருதா, அப்புறம் கமெண்ட்ல கேட்பாங்க கும்ப லக்னமா ராசியா.
ம். இப்ப லக்கணமா? ஆ.
நான் சொல்றது எல்லாமே கும்ப லக்னம் கும்ப ராசி. கும்ப லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, கும்ப ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக மற்றவர்கள் காலில் விழுவதை தவிர்த்து விட வேண்டும்.
ம்.
அதே போல் இல்லைங்களே நான் உக்காந்துருக்கும் போது தான் எனக்கு பரிவட்டம் கட்டினாங்க அப்படின்னா, பரிவட்டம் கட்டும் பொழுது கவனித்திருப்பீர்கள், இந்த இடத்துல போட்டு ஒரு முடிச்சு போட்டு சொருகுவாங்க.
ம்.
இந்த இடத்துல இருந்து ஒரு நரம்பு, இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்கு இல்லைங்களா, ஆகினையிலிருந்து துரியத்துக்கு போகக்கூடிய நரம்பை நீங்கள் வந்து டைட் பண்ணுறீங்க, அதான் பரிவட்டம் கட்டுறது.
ம்.
அப்போது கோவிலில் சுவாமிக்குத்தான் மரியாதை கொடுக்கணும், அந்த கும்பத்துக்கு தான் மரியாதை கொடுக்கணும். எப்பொழுது உங்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறதோ அந்த நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை பிரச்சனையை சந்திக்கும், பொருளாதார இழப்பை சந்திப்பீர்கள், வாழ்க்கையில் கௌரவத்தை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அங்கே வரும். நீங்கள் ரொம்ப கௌரவமாக இருப்பாங்க, ஒரு பதவியில் இருப்பார், பரிவட்டம் கட்டினோன்னு அந்த பதவி பறி போயிடும்.
ம். ம்.
கவர்மெண்ட்டில் இருப்பார், கவர்மெண்ட்டில் ஒரு வேலையில் இருப்பாங்க, நல்ல பொசிஷனில் இருப்பாங்க. பரிவட்டம் கட்டினோன்னே அந்த வேலையில் ஒன்றா டீ ப்ரொமோட் ஆகும், சஸ்பெண்ட் வர்றது, இல்லைன்னா ஏதோ விஜிலன்ஸில் மாறி நல்ல மனுஷனாகவே இருந்திருப்பார், ஏதோ ஒரு ஆசையில் ஒரு ஆயிரம் ரூபா வாங்கியிருப்பார், அன்னைக்கு பிடிப்பான், இயற்கை கரெக்டாக ஒரு செக் வச்சிடும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், அந்த மாதிரி.
ம்.
ஆனால் கண்டிப்பாக கும்பராசி கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு பரிவட்டம் கட்டினால் உடனடியாக வாழ்க்கை கீழ் நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த கீழ் நோக்கி பயணிப்பதுலேருந்து நீங்கள் வந்து மேலே போகணும். இந்த கும்பத்துக்குள்ளே என்ன இருக்குன்னே சொல்ல மாட்டாங்க சாமி. நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு குடம், அதுக்கு மேலே மாயில, அதுக்குள்ளே தேங்காய், குடத்தை சுற்றி நூல் கட்டியிருக்கோம், இதுதான் kumbam.
ம். ம். ம்.
அதுக்கு பேர் என்னங்க? பூரண கும்பம்னு வச்சுருக்காங்க.
ம்.
வெறும் kumbam கிடையாது, பூரண கும்ப மரியாதை. பூரணம்னா என்னங்க? எல்லாம் நிறைந்தது அப்படிங்கிறது விஷயம்.
ம். ம்.
ஸோ அந்த எல்லாம் நிறைந்த அந்த இரையாற்றல் அங்கு கும்பத்துக்குத்தான் கோவிலில் மரியாதையை தவிர கும்பராசிக்காரர்கள் போய் எந்த முதல் மரியாதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கழுத்தில் மாலை போடுறாங்க அப்படின்னா கூட மாலையை வாங்கி நீங்கள் போட்டுக்குங்க கோயிலில்.
கோயில்ல. ம்.
இப்போ போனோடனே டக்குன்னு கழுத்தில் மாலையை கொண்டாந்து போடுவாங்க.
ம்.
நம்ம என்ன நினச்சிக்குவோம், இறைவன் ஆசீர்வாதம் பண்ணி மாலை கொண்டு வர்றார் கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட குனிஞ்சு தான் நம்ம அந்த மாலையை வாங்குவோம்.
ம்.
நீங்கள் மாலை போடும்போது நமக்கு ஒரு பழக்கம் இருக்குது சாமி, யார் மாலை போட்டாலும் தன்னை குனிந்து சிரம் தாழ்ந்து அதை வாங்கி கொள்ளும் பழக்கம் இயற்கையிலே நமக்கு உண்டு.
ம். ம்.
சிரம் தாழ்த்தி எப்பொழுது நீங்கள் ஒன்றை வாங்குகிறீர்களோ அப்பொழுதிலிருந்து உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரிவர்ஸில் வரும்.
ம்.
பெரிய ஒரு அளவில் போக வேண்டிய உங்கள் வாழ்க்கையாக இருக்கும் சாமி. ஏன்னா கும்பராசிக்காரங்களாம் வாழ்வாங்கு வாழ வேண்டியவங்க.
ம்.
அது வந்து அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கும்பத்துக்கு உண்டான மரியாதை உங்களுக்கு, அந்த மரியாதை உங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா ஒன்றா கும்பராசி மண்டலம் இருட்டாக இருக்கலாம், முடக்கா இருக்கலாம். இல்லைன்னா உங்கள் லக்னமோ ராசியோ இருட்டோ முடக்கோ ஆயிருக்கலாம். கோவிலில் இந்த மாதிரி நடந்திருந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நேராக ஆதி கும்பேஸ்வரர் போங்க.
ம்.
ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை கும்பகோணத்தில் முதல் கோவிலே. அதனால தான் அவருக்கு பேர் ஆதி கும்பேஸ்வரர் அப்படின்னு பேர்.
ஆதி கும்பேஸ்வரர். ஆ. ம்.
சுவாமி அங்கே கும்ப வடிவில் இருப்பார். அங்கே போய் அம்பாள் முன்னாடி மண்டியிட்டு வணங்கிட்டு எந்திரிச்சு வந்து தலைவரை சாமி கும்பிடுங்க.
ம்.
எல்லா கோயில்லையும் ஃபஸ்ட்டு போய் சிவபெருமானை கும்பிட்டு அப்புறமேல தான் அம்பாளை போய் சாமி கும்பிடுவோம். இது எல்லாருக்கும் உண்டு. எல்லாரும் நேராக போனோன்னே தலைவரை தான் போய் பார்ப்போம்.
ம்.
முதல்ல தலைவரை போய் பார்க்காதீங்க, நேராக போய் அம்மாவை போய் பாருங்கள். அம்மாகிட்ட போய் முதல்ல மண்டியை போடுங்க. இந்த மாதிரி தெரியாமல் இந்த மாதிரி கட்டிட்டோம், இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கம்மா, நீங்கள் பார்த்து கொஞ்சம் ரெடி பண்ணி விட்ருங்க, அப்படியே கொஞ்சம் நைனாட்ட கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் ஒரு ரெக்கமெண்டேஷனை போடுங்க.
ம்.
அந்த ரெக்கமெண்டேஷன்லேருந்து அப்படியே நேராக போங்க. தலைவரை போய் பார்த்து ஒரு வணக்கம் வச்சுட்டு அவர்கிட்ட மண்டியை போட்டு ஒரு சாமியை கும்பிட்டு, தலைவரை இந்த மாதிரி தெரியாமல் ஆகிப்போச்சுங்க, நான் சும்மா இருக்க மாட்டாமல் இப்படி சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானான்னு ஆகிப்போச்சுங்க, கொஞ்சம் பார்த்து நம்மளை கரை சேர்த்தி விடுங்க அப்படின்னு ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த பரிவட்டம் கட்டியிருந்தால் இதுக்கு முன்னாடி அந்த தோஷம் நிவர்த்தியாக தான் அந்த கோயிலில் சுவாமி பேரே ஆதி கும்ப ஈஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர், மங்களாம்பிகை அம்பாள் பேர்.
ம். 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 ம்.
ரொம்ப அருமையான ஒரு கோவில் சாமி.
ம்.
அதனால் இதற்கு மேல் உங்களுக்கு யாராவது பரிவட்டம் கட்டினா அதை கட்டாமல் தவிர்த்து விடுவது நல்லது.
நிச்சயமா.
நீங்களே சொல்லுங்கள், ஐயா கும்பராசிங்கய்யா வேணாங்கய்யா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, ஒன்றும் அது ஒன்றும் பெரிய பரிசு இல்லைங்க, எனக்கு கொடுங்க, துண்டை தோலில் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தோலில் போட்டுங்க.
ம். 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 ம்.
மாலை கொடுத்தாங்கன்னா கையை நீட்டி வாங்கி நீங்களே வேணால் உங்கள் மாலையை போட்டுக்குங்க.
ம்.
ஆனால் கோவிலுக்குள்ளே மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி போட்டுக்குங்க. வெளியிடங்களில் பரிவட்டம் கட்ட வந்தாங்கன்னா அதை தவிர்த்துருங்க. ஒரு சில இடங்களில் வந்து இல்லைங்க சொல்லிடுங்க, இல்லை வேண்டாங்க அது நமக்கு பழக்கம் இல்லைங்க அப்படின்னு கையில் வாங்கிக்கிங்க, மாலை வாங்கி போட்டுக்குங்க.
கையில வேணா வாங்கிக்கங்க, துண்டு கொஞ்சம். ம்.
அதே போல் ரொம்ப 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 கவனமாக இருங்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் பெற்றே தீர வேண்டும், ஆசானிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். நீங்கள் அங்கெல்லாம் விட்டுறாதீங்க. ஏன்னா கும்பத்தில் தான் சாமி பூரட்டாய நட்சத்திரம் வருது.
கண்டிப்பா.
குருவோடைய பெரிய பரிகாரமே தாயாரை போய் காலை தொட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, குரு உங்களை மன்னிச்சிருவார்.
ம். ம். போன வட்டமே சொல்லியிருந்தீங்களே குரு ப- பயிற்சி.
போன வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
ஆமா, குரு பயிற்சி பலன்.
நான் தவறாமல் என் தாயார் காலில் போய் விழுகிறேன் சாமி.
ம்.
நான் வந்து எப்போ இங்கேருந்து திருப்பூர் போகிறேனோ நேராக போய் கார் நிறுத்தணும், இறங்கினோன்னு போய் எங்கள் அம்மா காலில் விழுந்துருவேன்.
ம்.
ஏன்னா நமக்கு இப்போ குருதசை நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்போ குருவை எப்படி சால்வ் பண்ணுறது?
ம்.
நான் கோயிலுக்கு போகிறதும் ஒன்று, என் தாயார் காலை வணங்குவதும் ஒன்று. நேராக போனோன்னு அம்மா நல்லா இருக்கியம்மா, போய் டக்குன்னு காலில் விழுந்து எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, மகராசனா இருப்பான் எல்லாமும் அதானே சாமி சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அப்போ உங்கள் தாயாரை நீங்கள் வணங்கும் போதே குரு சால்வாங்க. ஸோ அதனால் கும்பராசிக்குள்ளே தான் பூரட்டாய நட்சத்திரம் வரும்.
நிச்சயமா.
ஸோ அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு இதை தவிர்த்து விடுங்கள். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருந்தால் நேராக ஆதி கும்பகேஸ்வரர் போங்க. கும்பகோணம் பேருந்து நிலையம் பக்கத்துலேயே ஆதி கும்பகேஸ்வரர் மங்களாம்பிகை அம்பாள் கோவில் இருக்குது சாமி.
ம்.
அங்கே போயிட்டு அது அதோட பரிகாரம் அதுதான்.
பரிகாரமே அதான் சாமி. சும்மா போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டாலே போதுமானது.
ம். ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இது வந்தால் போதுமா சாமி?
அர்ச்சனை பண்ணிக்கலாம் சாமி, தாராளமாக அர்ச்சனை பண்ணலாம். அதே போல் அந்த கோவிலில் மட்டும்தான் சாமி இந்த லட்சார்ச்சனைன்னு ஒன்று நடக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து அந்த தீபம் காட்டுறது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு வே நிறைய வித்தியாசங்கள்லாம் அதில் இருக்குது, நிறைய பார்த்துருக்கோம்.
ம். ம்.
எனக்கு அந்த தீபத்து பேர் சரியாக வரல, ஆனால் அந்த கோயிலுக்கு வந்து போயிருக்கோம் சாமி.
ம்.
அதே போல் எனக்கு தெரிஞ்சு கும்பகோணத்தில் கும்பராசிக்காரங்க மட்டும் இல்லை, மற்ற எந்த ராசிக்காரங்களும் சரி போகவே முடியாத ஒரு சிவன் கோயில் கும்பகோணத்தில் இருக்குது சாமி.
அது என்ன கோயில் சாமி?
வைக்கல்நாதர் கோவில் சாமி.
ம். ம்.
வைக்கல்நாதர் இது வந்து கோச்செங்கனால் கட்டப்பட்ட கோவில் சாமி. கோச்செங்க சோழன் மொத்தம் எழுபது சிவன் கோயில்கள் கட்டினார். கோச்செங்கனை பற்றி சொல்லிட்டு அந்த கோயிலை பற்றி நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
எழுபது சிவன் கோயில்கள் கட்டினார். எப்படி கட்டினார்னா யானை புகாத கோவில்கள் எழுபது கோயில் கட்டினார் சாமி.
ம்.
அவர் வந்து முற்காலத்தில் இந்த திரு ஆனைக்காவல் இருக்கு இல்லைங்களா, யானை சிலந்தி கதை வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
இந்த யானை என்ன பண்ணுதுன்னா டெய்லியும் போய் சிவபெருமானுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போய் தன் தும்பிக்கையில் அபிஷேகம் பண்ணும் சாமி. இந்த சிலந்தி வந்து மேலே வந்து அப்படியே கூடு கட்டிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த சிலந்தி பார்க்குது டெய்லியும் இந்த யானை வந்து தண்ணி எடுத்து மேலே வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த சிலந்தி வலை அந்து போகிறது. இந்த சிலந்தி நினைக்க, முட்டாப்பைய டெய்லியும் கொண்டு வந்து எச்சு தண்ணியை கொண்டு இருந்தாலும் மேலே ஊத்துறானே, நீ அதை வாங்கிட்டு கம்முனே இருக்கிய, பார்க்கவே மாட்டியா நைனா நீயே அப்படின்னு. யானைக்கு தன் தும்பிக்கையை தவிர எப்படி தண்ணி எடுத்துகிட்டு போகும்?
ம். ம்.
இந்த யானை தண்ணி எடுத்துகிட்டு போகும்போது இந்த முட்டாள் சிலந்தி வேற டெய்லியும் தண்ணி எச்சிலாலேயே கூடு கட்டிட்டு இருக்கு, நீயும் பாடு சும்மாவே உட்காந்துருக்க அப்படின்னு தண்ணி அடிச்சு விட்டு வந்துடும்.
ம்.
இந்த சிலந்தி பார்த்துட்டே இருக்கு, இதுக்கு மேலே இந்த யானையை விட்டோம்னா இது நமக்கு போட்டியாக வந்துடும், நம்ம தான் சிவபெருமானுக்கு.
ம்.
ஏன்னா இந்த தன் சிலந்தி தன் வாயாலேயே முன்பண் முன்மண்டபம் கட்டி கருவறை கட்டி அங்கே போய் கோபுரம் கட்டி எல்லாம் பண்ணுது.
ம். ம்.
அடுத்த நாள் காலையில் இந்த யானை போய் புழுசும் தண்ணி அடிச்சிடும்.
ம். ம்.
இந்த சிலந்தி ஓவர் டென்ஷன், இதுக்கு மேலே இவனை விடக்கூடாது, இவனை போட்டுறணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருது. என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த யானை அப்படி தண்ணி அடிச்ச உடனே சுவாசிக்க முடியல, நேராக உள்ளே போய் தும்பிக்கையில் போய் லாக் ஆகிடுது.
ம். ம்.
இந்த யானை துடி துடித்து இறந்து போகிறது. அந்த சிலந்திக்கு தெரியல. இந்த யானை இறந்த உடனே அந்த தும்பிக்கையோட வாய் திரும்ப மூடிடுது.
மூடி.
இந்த சிலந்தையும் இறந்து போகிறது. இந்த யானையும் சிலந்தையும் மோட்சம் பெற்ற இடமாக திருஆனைக்காவல் பார்க்கப்படுகிறது. பின்னாடி வந்து கோச்செங்கனாக வந்து அந்த ராஜ ஒருத்தர் வந்து பிறக்கிறார். அதாவது சோழ தேசத்தில் ஒரு பையன் வந்து பிறக்கிறார்.
ம்.
அப்படி பிறக்கும் பொழுது அவங்ககிட்ட அந்த நான் ஒரு ஜோசியர் போய் சொல்கிறார், ஐயா இன்னும் ஒரு ஒரு நாளைக்கு கழித்து உங்கள் குழந்தை பிறந்தா இந்த நாட்டையே ஆளக்கூடிய தகுதியை விட இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய தகுதியில் வந்துடுவான் ஐயா அப்படின்னு. அப் ரெண்டே கால் மணி நேரம், ஒரு நாளைக்குன்றது ரெண்டே கால் மணி நேரம்.
அதாவது ரெண்டே கால் மணி நேரம் தள்ளி பிறந்தா. ம். ரெண்டே கால் மணி நேரம். ம்.
பிரசவ வழியில் துடிச்சிக்கிட்டு இருக்கிற ராணிக்கு இந்த செய்தி போகுது. ராணி பார்க்குறாங்க, அப்படியா இந்த பிரபஞ்சத்தையே ஆள்ற அளவுக்கு என் பையன் வந்துடுவானா, அதுக்காக நான் அந்த வலியை தாங்கிக்கிறேன், தூக்கி என்னை தலையில் தான் கட்டுங்க அப்படின்னு சொல்லி தலையில் தான் கட்டிட்டா எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிரசவ வலியோடு அந்த தாய் தலைகீழாக கட்டப்படுகிறாள்.
ம்.
ரெண்டே கால் மணி நேரம் கழிச்சு அவுத்து விட்றாங்க.
கட்டை அவுத்து ராணியை படுக்க வைக்கிறாங்க. அவ்வளோ நேரம் அந்த தண்ணீரை குடித்ததுனால செங்கண்ணோட அந்த குழந்தை பிறக்கிறது. செங்கண்ணன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அவங்க தாயார் எடுத்து முத்தம் கொடுத்துட்டு இறந்து போயிடுறாங்க. இந்த செங்கண்ணன் தான் சாமி பின்னாடி கோ செங்கட் சோழன் அப்படின்னு பேர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கன் அவருக்கு வந்து உடம்பு பூரா சிலந்தி வலையாக இருக்கும் சாமி, சிலந்தி மாதிரியே இருக்கும் உடம்பு பூரா.
ம்.
ஸ்பைடர்மேன் திரைப்படம் செங்கண்ணன் அவருடைய வாழ்க்கை வரலாறை ப படித்த பிறகு எடுக்கப்பட்டது.
ம்.
இது வந்து நமக்கு வந்து அவன் ஸ்பைடர்மேன் எடுத்து நம்ம ஊரில் காசு பாட்டான், நம்ம அதை ஒழுங்காக படிக்காமல் நம்ம ஸ்பைடர்மேன் எடுக்கல, அவ்வளோதான்.
ம்.
அவர் தான் சாமி இது the world first Spiderman அப்படின்னா நம்மளுடைய கோச்செங்க சோழன் அப்படின்னு நம்மளால் தைரியமாக சொல்லிக்கலாம்.
ம்.
இவருக்கு ஒரே அருவருப்பு சாமி, எந்த பொண்ணும் இவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்குது, உடம்பு பூரா ஏதோ சிலந்தி வலை மாதிரியே இருக்குது. இவர் ரொம்ப ஒரு மாதிரி தனக்குள்ளேயே இது பண்ணி ஒரு நாள் வந்து அந்த நாட்டை விட்டு போயிடலான்னு முடிவு பண்ணுறாரு. இதுக்கு மேலே அந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டு போயிடலாம். ரொம்ப அரு ஏன்னா எந்த பொண்ணும் அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்குது.
ம். ம்.
அன்னைக்கெல்லாம் முப்பது வயசு வரைக்கும் அந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் சாமி.
ம்.
அன்னைக்கெல்லாம் பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, பதினாறு பதினேழு பதிமூணுலாம் கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ம்.
முப்பது வயசு வரைக்கும் இவருக்கு யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இவருக்கு பொண்ணே அமைய மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நோக்கி காட்டை நோக்கி நடந்து போயிட்டுருக்காரு. அப்போது ஒரு முனிவர் அவரை கூப்பிட்றாரு, வடங்க அப்படின்னு. போனோடனே ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு. நீ யாருன்னு தெரியாமையே அலையிற அப்படிங்கிறார். ஐயா சொல்லுங்க நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன். அப்போ சொல்கிறார், முற்பிறவியில் நீ இந்த சிலந்தியாக இருந்த, இந்த யானை வந்து இந்த மாதிரி சிவனுக்கு கோயில் கட்டுச்சு, அந்த நேரத்தில் நீ வந்து இந்த யானை தும்பிக்கைக்குள்ளே போய் இறந்து போயிட்ட, இதுதான் உன்னுடைய முற்பிறவி. அந்த முற்பிறவியை ஞாபகப்படுத்தணும்னு அந்த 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 யானை தந்த இதுக்குள்ளே இருந்த இல்லையா தும்பிக்கைக்குள்ள, அப்போ சிவபெருமான நீ வேண்டிக்கிற என்னன்னா, இறைவா தெரிஞ்சோ தெரியாம இந்த யானையை கொல்லுன்னு உள்ள வரணும், நான் வந்து மாட்டிக்கிட்டேன்.
ம். ம்.
பிறருக்கு தீங்கிழைத்த நினைத்தால் அவன் எவனாக இருந்தாலும் இறைவன் அவனை கொன்று விடுவான்ங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ம்.
அவன் சிவபக்தனாகவே இருந்தாலும் பிறருக்கு தீங்கிழைக்க நினைத்தால் அவனும் மாண்டு போவான் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணமாகவே நான் பார்க்குறேன்.
ம்.
அந்த சிலந்தி அங்கே வேண்டிக்குது, என்னோட முட்டாள்தனத்தில் நான் இவனை கொல்ல வந்து நான் சிக்கிக்கிட்டேனே, அடுத்த பிறவி நான் வந்து உன் மேலே பாசம் இல்லாமல் பிறந்துருவனா என்னமோ, இறைவா என்னை எப்படியாவது உன் மேலே பாசம் இருக்கிற மாதிரி படைச்சிரியா அப்படின்னு வேண்டிக்குது. அதனால தான் அவர் சொல்றாரு, நீ வந்து இந்த பிறவியில் இந்த சிலந்தி வலையுடன் பிறந்திருக்கிறாய், அதனால நீ வந்து போய் சிவபெருமானுக்கு கோயில் கட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
அப்புறம் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறார். இவர் வந்து அந்த கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணி அவரோட வாரிசு தான் நம்முடைய ராஜராஜ சோழன், அருள்மொழிவர்மன்லாம் கோச்செங்க சோழனுடைய வாரிசுகள் தான், பிற்கால வாரிசுகள் தான்.
ம். ம். வாரிசு. ம். ம்.
இப்போ ஒரு ஐடியா பண்றாரு, இந்த யானை தானே நம்மளை போட்டுச்சு, யானை வந்து சாமி கும்பிடாதையே கோயில் கட்டினா அப்படின்னு எழுபது சிவன் கோயில் சாமி, யானை புகாத கோவிலே கட்டியிருக்காரு சாமி.
ம். ம். யானை போகாதா உள்ள?
யானை போகவே முடியாது சாமி.
ம்.
திருவானைக்காவல் திருச்சி அகிலாண்டேஸ்வரி கோயில் அவர் கட்டினது தான். சுவாமி ஜம்புகேஸ்வரர் உள்ள இருப்பார் சாமி, யானை போக முடியாது.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருப்பார் சாமி. சாமி எப்பவுமே ஒரு மண்டபம் கட்டி ஒரு தேர் மாதிரி, அவர் கோயில் வடிவுகள்லாம் எப்படி இருக்கும்னா ஒரு தேர் மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த தேரில் சுவாமியை கொண்டு அப்படி மேலே வச்சிருப்பார்.
ம்.
யானை புகாத கோவில் அப்படின்னு மாடக்கோவில்கள்னு பேர். கூகுளில் போட்டிங்கன்னா வந்துடும். மாடக்கோவில்கள், யானை புகாத கோவில்கள் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். எழுபது கோவில் சாமி.
ம்.
பெருமாள் வந்து கனவுல வந்து கேட்டாராம், ஏப்பா எழுபது சிவன் கோயில் கட்டிட்ட, எனக்கா ஒரு கோயில் கட்ட மாட்டியா அப்படின்னு.
ம்.
பயங்கரமான தீவிர சிவபக்தன் சாமி.
ம்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் அப்படின்னா என்ன ஒரு பக்தி இருந்திருக்கும்.
ம். ம்.
எழுபது கோவில்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் கட்டினவர். பெருமாள் கனவுல வந்து கேட்டாராம், ஏப்பா எனக்கா நீ ஒரு கோயில் கட்ட மாட்டியா, ஒரு கோயில் எனக்காக கட்ட அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
கல் கருடன் இருக்குல்ல சாமி, ஸ்ரீனிவாச பெருமாள் நாச்சியார் கோவில், அந்த கோவில் கோச்செங்க சோழனால் கட்டப்பட்டது.
ஆமா. ம். ஓ!
கல் கருடனை அங்க அமைத்தவர் கோச்செங்க சோழன். அங்கேயும் யானை போய் சாமி கும்பிட முடியாது.
ம்.
சுவாமி தேர்ட் ஃப்ளோர்ல இருப்பார்.
ம்.
நீங்க ஏறி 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 போயிட்டே இருக்கும்.
ம்.
மேலே போனீங்கன்னா, அங்கே போனீங்கன்னா கல்யாண கோலத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் காட்சி அளிப்பார்.
ம்.
அதான் விஷயமே. எழுபத்தி ஒரு கோவில் கட்டினவர். அவர் கட்டிய கோவில் இந்த வைக்கல்நாதர் கோவில்.
ம்.
இந்த வைக்கல்நாதர் கோவிலுக்கு யார் போகிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும். எப்படின்னா, அரசியல் ரீதியாக யாராவது போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அரசியல் ரீதியாக. ஆனால் அரசியல்வாதிகள் அந்த கோயிலை டச்சே பண்ண முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ம்.
வைக்கல்நாதர் கோயில் கும்பகோணம் கூகுளில் போட்டிங்கன்னா வைக்கல்நாதர்னு வந்துடும். அரசியல்வாதிகள் அங்கே கால் எடுத்து வைக்க முடியாது. நீங்கள் எவ்வளவோ கோயிலை கேள்விப்பட்டிருந்திருக்கலாம், தஞ்சை பெரிய கோயிலை கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை என்னென்னவோ கே கோயிலை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் வைக்கல்நாதர் கோவிலில் உங்களால் அடியெடுத்தே வைக்க முடியாது. அதற்கு இறைவனே அனுமதிப்பதில்லை. அங்கே வந்து சாமி சாமி பிரம்மாண்டமான ஒரு திருமேனி, அருமையான ஒரு கோவில், ரொம்ப அதாவது ரொம்ப பழமையான ஒரு கோவில். நான் போயிருக்கேன் அந்த கோயிலுக்கு. அரசியல் ரீதியாக மூன்று வெற்றிகளை நான் அங்கே சந்தித்திருக்கிறேன்.
ம்.
இவர் ஜெயிக்கவே மாட்டாருங்க அப்படின்னு சொன்ன மூணு வெற்றியாளர்களை நான் வந்து அங்கே பார்த்துருக்கேன். ஏற்கனவே தோல்வி அடைந்து அவர்கள் வந்து மீண்டும் வெற்றி அடைந்ததை நான் என்னுடைய அனுபவத்தில் நேரடியாக பார்த்திருக்கிறேன். ஒரு பதவி இழந்து விட்டது, ஒரு பதவி கிடைக்கவில்லை, நீங்கள் ஒரு பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுகிறீர்கள், நீங்கள் இருந்த பதவியை பெற முடியவில்லை அப்படின்னா உங்களால் முடிந்தால், இது வரைக்கும் எந்த வீடியோலும் நான் அதை சொன்னதே கிடையாது, இப்படி உங்களால் முடிந்தால் ஒரே ஒரு முறை அந்த வைக்கல்நாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம். ம்.
உங்கள் பதவி திரும்ப கிடைக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வந்து வைக்கல்நாதர்னு கூகுளில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா கமெண்ட்டில் கேட்பீங்க எங்கே சாமி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் கு கும்பகோணம் நியரஸ்ட்டு தான் அந்த கோவில். ஸோ வைக்கல்நாதர்னு போட்டிங்கனாலே வந்துடும். திருவைக்கல் அப்படிங்கிறது ஊர் பேர். அந்த ஊரில் வந்து மூணு கோவில் இருக்கும். கூகுளில் போட்டிங்கன்னா அதனுடைய வரலாறுலாம் வரும். அந்த மூணு கோவிலும் ஒரே நேரத்தில் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா கோச்செங்கனுடைய மிகப்பெரிய அருளை பெற்ற கோயில் அந்த கோவில்.
ஓ!
கோச்செங்கன் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார், நான் மரணித்த பிறகு வைக்கல்நாதர் கோவிலிலேயே வாழ்வேன்னு சொல்லியிருக்கார்.
ம். ம்.
வைக்கல்நாதர் கோவிலில் நான் இருப்பேன், வாழ்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் கோச்செங்கன்.
ம்.
அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றின பாட்டில் வரும்பொழுது அவரை பற்றி ஒரு பாட்டில் வரும்போது இது வரும், கோச்செங்கன் கோவிலிலேயே நான் இருப்பேன் அப்படிங்கிறார்.
ம். ம்.
கோச்செங்கன் வந்து வைக்கல்நாதரோடு நான் வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு ஒரு விஷயம் அதில் வரும். வைக்கல்நாதரோடு அவர் ஒன்றிதான் இருக்கிறார். அப்போது இந்த எழுபத்தி ஒரு கோவில் கட்டின ராஜாவை நீங்கள் போய் பார்க்குறீங்க. இந்த ஆழ்வார்களுக்கும் நாயன்மார்களுக்கும் ஆகவே ஆகாது சாமி.
ம்.
இவங்க சிவபெருமானை பற்றி பாடினா இவங்க பெருமாளை பற்றி பாடுவாங்க. ஐந்து ஆழ்வார்கள் பாடிய ஒரே ஒரு சிவபக்தன் கோச்செங்கன் மட்டும்தான். ஐந்து ஆழ்வார்கள் அவனை பற்றி பாடியிருக்காங்க.
ம்.
யாருப்பா நீ எல்லாம், எவ்வளவு பெரிய சிவபக்தனாக இருந்தாலும் பெருமாளுக்கு இப்படி ஒரு கோயில் கட்டியிருக்கானே அப்படின்னு சொல்லி அந்த பெருமாள் கோயிலை ஒரு பெருமாள் பக்தன் கூட அப்படி கட்டியிருக்க முடியாது. அவ்வளோ ஒரு கலை நயம். அப்போ எவ்வளவு பெரிய ராஜா, அந்த ராஜாவின் ஆன்மா அந்த கோவிலில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யாரால் முடிந்தால் ஒரு முறை போய் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறியே தீரும். ஒன்றும் பெருசாக நீங்கள் வாங்கிட்டு போக வேண்டியதில்லை. அந்த கோயிலுக்கு நீங்கள் நார்மலாக போகும்போது என்ன வேணுமோ வாங்கிட்டு போங்க, முடிஞ்சால் போய் பாருங்கள். அதை தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் என் என் சேனல்லையோ அல்லது இங்கே பேசும்போதோ எங்கே பேசும்போதோ முடிஞ்சால் போய் பாருங்க அப்படின்னு நான் சொன்னதே கிடையாது. இந்த கோயிலுக்கு மட்டும் நான் சவால் விடுகிறேன். அரசியலில் வெற்றி வேண்டுமா? முடிந்தால் போய் பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா? முடிந்தால் போய் பாருங்கள். முடிஞ்சால் அந்த கோயிலில் கால் வச்சுட்டு வந்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம்.
நம்ம வந்து அவர்களுக்கு நல்ல கர்மா இருக்குன்னு நினைப்போம், அவ்வளோதான்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா சாமி.
ரொம்ப ஏன்னா இதை சொல்லணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் சாமி. இன்னைக்கு டக்குன்னு ஒரு ஃப்ளோவில் நம்ம கும்பத்தை பற்றி பேசும்போது,
இல்ல, இல்ல. அதான் சொல்றேன். ஆரம்பிச்சது கும்பத்த பத்தி பேசணும். அதுல வந்து மைக்கேல்நாதர் வந்து பெரிய விஷயம் அது.
ஆமாம் சாமி, ஏன்னா பூரண கும்ப மரியாதை எங்கே சாமி கிடைக்கும்?
ம்.
வாழ்க்கையில் வெற்றி பெறும்போது தானே சாமி கிடைக்கும்.
நிச்சயமா.
ஒரு எம்எல்ஏவாக பதவி எடுத்து போகிறீங்க, ஒரு பூரண கும்ப மரியாதை கொடுப்பாங்க.
ம்.
ஒரு எம்பியாக ஒரு கோயிலுக்குள்ளே போகிறீங்க, பூரண உங்களுக்கும் எனக்கும் போனவுடனே யாரும் பூரண கும்ப மரியாதை கொடுத்துட போகிறதில்ல.
ம். குடுக்க மாட்டாங்க. ம்.
அப்போ ஒரு கோவிலில் அங்கே வந்து ஒரு அந்த ராஜாவுக்கு நிகராக ஒருத்தர் போனால்தான் அந்த பூரண கும்ப மரியாதையே கிடைக்கும். ஸோ அந்த ராஜா ஆக வேண்டுமெனில் அந்த ராஜாவை போய் பாருங்கள்.
நிச்சயமா.
அதுதான் சாமி விஷயம்.
நிச்சயமா சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. உங்க பொன்னான நேரத்த ஒதுக்கி கும்பத்துக்கு பரிவட்டம் கட்டலாமான்னு கேட்டு வைக்கல்நாதர் வரைக்கும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்க சாமி.
சுகமே சொல்க சாமி.